ஹலோ விவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஃப்ரைடே. அது இல்லாமல் மிலாடி நபி கொண்டாடுற இந்த ஜ ஜொஹரம் பீபின்னு ஒரு சகோதரி வந்து மெசேஜ் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் நமக்கு கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். அதுபோக எல்லா சகோதரிகளுக்குமே மிலாடி நபி வாழ்த்துக்கள். அதுபோக இன்றைக்கி வந்து டீச்சர்ஸ் டே. அனைத்து டீச்சருக்கும், எனக்கு பாடம் சொல்லி கொடுத்த டீச்சர் அனைவருக்குமே இன்றைக்கு ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். அதுக்கு முன்னாடி விவர்ஸ், இன்றைக்கி நம்ம செடியோட அப்டேட் பார்ப்போம். எங்கள் ஊரில் நல்ல மழை விவர்ஸ், இங்கே பாருங்கள் பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதனால் இன்றைக்கி செடிக்கு வந்து தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. இங்கே பாருங்கள், ரெண்டாவது வாளி நிறைஞ்சிக்கிட்டு இருக்குது. செடியெல்லாம் எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்கள். மழை பெருசாக பெஞ்சிச்சு, இப்போ தான் என்ன செய்யுது, தூறல் போட ஆரம்பிச்சிருக்கு. அதோட அப்படியே வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு வந்திருக்கேன். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் செடியெல்லாம் பசுமையாக. இந்த நிறைய போட்ட விதை, நிறைய விதை வந்து ஊட ஊட முளைக்காமல் இருந்துச்சு. அந்த விதையெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, இந்த மழை துளி பட்டோன்னையும் முளைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ தான் தெரியும் நம்ம இந்த விதையெல்லாம் போட்டோமா அப்படிங்கிறதேவும். மழைத்துளிக்கு வந்து உயிர் துளி மாதிரி, உயிர் தண்ணி மாதிரி செடிகளுக்கு. செடியெல்லாம் எல்லாமே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம செடியோட அப்டேட்ஸ் மட்டும் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து தண்ணி ஊற்றுற வேலை இல்லை. இங்கே பாருங்கள், இங்கேயும் ஒரு பக்கெட்டு பிடிச்சி மரத்துக்கு ஊற்றிட்டேன். ரெண்டாவது பக்கெட் இருந்து இப்போ மூணாவது பக்கெட்டு தண்ணி வருது. இப்போ கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அதான் எப்போவுமே வீடியோ எடுத்துருவோம் அப்படின்ட்டு வந்துட்டேன். சுரக்காயுமே அடுத்ததுலுமே காய் வரப்போகுது. வருஷம் ரெண்டு செடி ஊனியிருந்தோம்ல, அதில் ஒன்று காய் வந்துருச்சு. இன்னொன்று வந்து பெண் பூ வரப்போகுது. ஆண் பூவாக வந்துக்கிட்டு இருக்கு. அடுத்து வந்து பெண் பூவும் வந்துடும், ஒரு நம்பிக்கை தான். இன்னொன்று பூசணி கொடி போய்கிட்டே இருக்கு விவர்ஸ். அதில் பூவும் வரல, காயும் வரல. நிறைய பிரான்ச் விட்டு தான் போய்கிட்டே இருக்காங்க. பார்ப்போம் எப்போ தான் வருதுன்னு பார்ப்போம். இந்த மிளகாய் எடுத்து நட்டேன் விவர்ஸ், அது வந்து குடமிளகா மாதிரி தான் தெரியுது. வந்துச்சுன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லா செடியுமே எவ்வளோ செழிப்பாக வந்துக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சொடக்கு தக்காளி மழை பெய்யும் போது சட சட சடன்னு மூணு காய் போல் விழுந்துருச்சு விவர்ஸ். எடுத்து வச்சுருக்கேன். பழுத்ததெல்லாம் உதிர்ந்துருவாங்க. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். அது மாதிரி இந்த பப்பாளி பழத்துக்கும் என்ன செய்யணும், சாம்பல் அன்னைக்கு கொடுக்க மறந்துட்டேன். வேறு வாட்டி இந்த மழை மேய்ஞ்சி முடிக்கவும் சாம்பலை வந்து அடியில் போட்டு விடணும். போட்டால் தான் வந்து காய்க்கு வந்து பொட்டாசியம் சத்து கிடைக்கும், காய் நல்லா பெருசாகும். அதனால் அந்த பப்பாளிக்கு போட்டோம். அப்புறம் சீக்கிரம் வந்து உங்களுக்கு பெருசானதானே பறித்து நம்ம பயன்படுத்த முடியும். அதுக்கு தான். கருவேப்பிலை மழை பெஞ்சாலும் எப்படி சாஞ்சு போய் நிற்காதுன்னு பாருங்கள். இந்த மழை துளி பட்டுக்கிட்டு தான் இருக்குது. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜோதி ஃபார்மிங்கை கமெண்ட் பண்ணுங்கள்.
நம்ம வளர்ப்புகளுக்கும் ஒரு சேனல் ஆரம்பிச்சிருக்கோம், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்குள்ளே இன்னொரு செடியும் வருது வியூவர்ஸ். ஒன்று எடுத்து வச்சேன், அது வந்து மிளகா நாற்று, இது என்ன நாற்றுன்னு தெரில, இன்னொன்று வருது, பார்ப்போம். அவரையும் சூப்பராக வருது. True indigo plant. புதினா பாருங்கள் வியூவர்ஸ், எடுத்தோடனே இப்போ இன்றைக்கி சூப்பராக வந்திருக்காங்க. எவ்வளோ சிறப்பாக இருக்குன்னு பாருங்கள். எல்லா செடியுமே பார்க்க பசுமையாக இருக்குது, கண்ணுக்கே அப்படியே குளிர்ச்சியாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மழை தண்ணி வந்துச்சுன்னா நீங்களும் இப்படி என்ன செய்யுங்க, பிடிச்சு வைங்க. பிடிச்சு வச்சு என்ன செய்யலாம், ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அதை வந்து செடிகளுக்கு ஊற்றிக்கிடலாம். ஊற்றும் போது இந்த குட்டி குட்டியாக விதை போட்டதெல்லாம் என்ன செய்யும், சீக்கிரம் தழுத்து வந்துடும் மழை தண்ணி படுறதுனால. கமெண்ட் பண்ணுங்கள் வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா. உங்களுக்கு என்ன உரம் பற்றி தேவைன்னாலும் சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் சந்தேகத்தை தீர்க்க பார்க்குறேன். Thank you.